தமிழக அரசியல்லே மிகப்பெரிய பேசு பொருளா இருக்க விஷயம் என்ன அப்படின்னா, மதுரையில இன்னைக்கும் நாளைக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சதாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல தொடர்ந்து பிரச்சனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு பாத்தீங்களா? இதனாலதான் மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப திருப்பரங்குன்றத்துல தொடர்ந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். இந்த பிரச்சனைக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து thiruparankundram மலை மேல உள்ள சிக்கந்தர் தர்கால வந்து உயிர் பலிக்கு தடை விதிச்சிருந்தாங்க. ஆனா இதை எதிர்த்து ஏன் வந்து அங்க உயிர் பலியிடக்கூடாது அப்படின்னு ஆடுகள்லாம் எடுத்துட்டு ஒரு சில பேர் வந்து மேல போனாங்க. அதுக்கு வந்து போலீசார் உடனே வந்து தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு வந்து தடை விதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் அதோட விடாம இந்த ஒரு விஷயத்துல எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து தலையிட்டு அங்க போய் மேல போய் அசைவ உணவெல்லாம் வந்து சாப்பிட்டது இந்த ஒரு விஷயத்துல இன்னும் பரபரப்பை வந்து கிளப்பிருச்சுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்து முன்னணி என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, என்னப்பா நீங்க மட்டும் எல்லை மீறி போய்கிட்டு இருக்கீங்க, இந்த ஒரு விஷயத்த நாங்களும் சும்மா விட போறது இல்ல, இப்ப இதுக்கு எதிராக நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு பிப்ரவரி நாலாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற வந்து அறிவிச்சாங்க. ஆனா அவங்க வந்து போராட்டம் பண்றதுக்கு அனுமதி வந்து கொடுக்கல. ஆனா இந்து முன்னணி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க அனுமதி கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நாங்க வந்து தடையை மீறி நாங்க வந்து போராட்டம் நடத்துவோம், இதுக்கு எதிராக நாங்க போராட தான் போறோம் அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொன்னாங்க. இதை வந்து பார்த்த உடனே காவல்துறை என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதே மாதிரியே போச்சு அப்படின்னா பிரச்சனைகள் ரொம்ப பெருசாகி வந்து போயிரும், அதனால இந்த பிரச்சனையை வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இப்ப வந்து மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கிறதா நல்லது அப்படின்னு இன்னைக்கும் நாளைக்கும், அதாவது நாளைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மதுரையில நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயம் தான் தமிழக அரசியல்ல பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு சில பேர் என்ன கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, பரவாயில்லப்பா அவங்க பண்ணது கரெக்ட் தான், ஏன்னா பிரச்சனை ஆல்ரெடி பெருசாக்கிட்டு இருக்கும்போது இன்னும் வந்து இவங்களுக்கு போராட்டம் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னா இன்னுமே இந்த பிரச்சனையில எரியறத்தில எண்ணெய் ஊத்துற மாதிரி வந்து இருக்கும். அதனால இந்த சமயத்துல நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிச்சது அப்படின்றது கரெக்டான விஷயம்தான், இதுல வந்து அவங்களை குத்தம் சொல்லலாம் முடியாது. ஆனா இந்த பிரச்சனைய ஏன் இவ்வளவு தூரம் வந்து வளர விட்டீங்க? இந்த பிரச்சனை ஸ்டார்டிங்ல வெடிக்கும் போது இந்த மாதிரி ஆக்ஷன்ஸை நீங்க வந்து எடுத்துக்கலாமே. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி அங்க வந்து உயிர் பலிக்கு தடை வந்து இருக்கு, தடையை மீறி அங்க வந்து உயிர் பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பவே இந்த ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்து இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நீங்க வச்சிருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சு, எம்பி நவாஸ்கனி அவர்கள் இருந்து இந்த ஒரு பிரச்சனையில தலையிட்டு அதுக்கப்புறம் மேல போய் அங்க போய் அசைவ உணவு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை வந்து பெருசா வளர்ந்துட்டு போச்சு. அப்ப அப்பெல்லாம் நீங்க ஆக்ஷன் எடுக்காம இப்ப திடுதிப்புன்னு ஆக்ஷன் எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்ப இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையோட ஸ்டார்டிங்லேயே நீங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். இந்த பிரச்சனையை இவ்வளோ தூரம் வளர விட்டு இப்போ ஒருத்தவங்க போராட்டம் பண்ணும்போது இப்ப மட்டும் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அதனால இனிமேல் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை வந்து வளர விடாம முளையிலேயே கிள்ளி எறியணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.